Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகுல பார்த்தீங்கன்னா தானா உண்மையிலே நல்ல ஒரு சூப்பர் கேரக்டர்னு சொல்லாங்க. நல்லபடியாக இவங்க நல்லா இருக்கணும், முத்தழகு அம்மா பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, டிஎன்ஏ டெஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. டாக்டரை போய் ஒரு பிடி பிடிக்கிறாங்க. டாக்டர் இருந்துட்டு அவங்க தோழியோட தான் போயிருக்காங்க. தனமும் தனத்து தோழி இருந்து ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பேசுகிறாங்க. நீ எதுக்கு பேசுகிற, தனம் பேசலாம் ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கல டக்குன்னு தனம் சொல்கிறாங்க. அவங்க பேசுகிறதுக்குள்ள தப்பே இல்லையே, நியாயத்தை யார் வேணாலும் பேசலாம், அவள் உண்மையை தானே பேசினா, என்ன டாக்டர் நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த பாப்பா மீனாட்சி பாப்பாவுக்கு ரத்தத்துக்கு பதில் வேறு ரத்தத்தை நீங்கள் வைங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நான் என்னம்மா பண்ணுறது, நீங்கள் பண்ணலைன்னா நான் வேறு முடிவு எடுப்பேன். ஏன்னா நான் அவங்க வந்து பாவம் அவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க, முத்தழகு அம்மா நல்லா இருக்கணும், இந்த அஞ்சலியோட ஆட்டம் அடங்கணும், கண்டிப்பாக நீங்கள் வேறு ஏதாவது பண்ணுறீங்களா இல்லையா, நீங்கள் படிச்சிருக்கீங்க, உங்கள் ப கல்வியையும் உங்கள் படிப்பையும் ஒரு நல்ல விஷயத்துக்கு உபயோகப்படுத்துங்க. படிக்காத நானே ஒரு உயிர் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன், உயிரை காப்பாற்ற படிச்சுட்டு நீங்கள் ஏம்மா அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் இதில் மட்டும் சரியாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பண்ண பாவம்லாம் அதில் போயிடும், தயவு செஞ்சு கேளுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாங்க தானா. அந்த டாக்டர் அம்மாவுக்கு ஏற்கனவே புத்தி வந்து தான் இருக்குது, இருந்தாலும் பயங்கிறது இருக்கு இல்லையா மனுஷனுக்கு, எல்லாத்தையும் விட உலகத்தை விட தெய்வத்தை விட உயிரோட பயங்கிறது முன்னால் வந்து நின்றுடுது. அந்த பயத்தால் இருந்திருக்காங்க. இப்போ அந்த பயத்தை போக்கிட்டாங்க தனம். நீ தனமே நீ படிக்காத நீயே இவ்வளோ பேசலை, நான் இதுக்கு ஒரு முடிவு பண்ணுறேம்மா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணலாம்னு ரெண்டு பேரும் மண்டையை போட்டு யோசிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம சரவணனையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன், அவனோட ரத்தத்தை மாற்றி வச்சிடலாமே அப்படிங்கிறாங்க. கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே முத்தழகுகிட்ட அவர் சொல்கிறாரு, நான் போகிறேன் முத் முத்தழகு அப்படின்னு பூமி சொன்னோன்னே, என்னங்க போகிறேன்னு சொல்கிறீங்கன்னு அப்போவே அவங்களுக்கு தடுக்குது. அந்த நேரம் பார்த்து பூமிக்கு டாக்டர் அம்மா ஃபோன் பண்ணிவிட்டு சரவணனையும் முத்தலையும் கூட்டிகிட்டு வாங்க, தடுப்பூசி போடணும் அப்படிங்கிறாங்களா. பார்த்தீங்களா, அவங்க உடனே கூப்பிட்றாங்க, நீங்களும் வாங்க டாக்டர் கூப்பிட்றாங்கன்னு சொன்னோன்னே கடவுளுக்கே கேட்டிருக்கு, என்ன நீங்கள் விட்டுட்டு போகிறேன்னு சொன்னது பிடிக்கல, அதனால நானும் வரேன், ரெண்டே நிமிஷம் இருங்க நான் போய் பாப்பா பையனை தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே இருந்துட்டு ரொம்ப நன்றிமான தனத்துக்கு டாக்டர் சொல்கிறாங்க. இதில் என்ன டாக்டர் இருக்குது, கண்டிப்பாக அவங்க வந்து பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இவங்க இருக்காங்க. இங்கே அஞ்சலியும் ரஜினாவும் பார்த்தீங்கன்னா செம்ம அப்படியே வருது, ஒரே பயங்கர பய படபடப்பாக இருக்கிறாங்க. என் பூ பூமி என்னை விட்டு போயிடக்கூடாது, என் மீனாட்சி என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு. ஆனால் அஞ்சா ரெஜினா வந்துட்டு நீ கவலைப்படாமல் இருடி, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இருந்துட்டு இருக்காங்க. நீ என்ன நினச்சாலும் சரி, இந்த குழந்தையும் பூமியும் உனக்கு தாண்டி, ஏண்டி அவன் ரத்தம் அவன் புள்ள அவன் ரெஸ்ட்டும் தாண்டி வரும், நீ ஏன் பயப்படுற அப்படின்னு தைரியப்படுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தனத்தால் இந்த வீட்டுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பிளட் சாம்பிளை வந்து மாற்றி வைக்க போகிறாங்களா, சரவணனோட ரத்தத்தை மாற்றி வச்சு கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து பூமிக்கு பிறக்கலை அப்படின்னு மீனாட்சி பிள்ளை அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னா என்ன ஆகும், கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு நீ போயிடணுமோ அஞ்சலியை சொல்லிடுவாங்க. ஆனால் அஞ்சலி அப்போதைக்கு அப்போ அந்த முத்தழகு பூமிக்கு பெக்கலை, அந்த பிள்ளைய வேற ஆளுக்கு தான் பெத்தாளா அப்படின்னு குழம்ப போகிறாங்க. இருக்காதே முத்தழகு நல்லவளாச்சே, நம்மளை மாதிரி ஒரு தப்பான கேரக்டர் இல்லையே, அதாவது ஒழுக்கத்தில் இல்லை எல்லாத்துலேயுமே முத்தழகு நம்மளோட சிறந்தவ அப்படின்னு நினச்சி புலம்ப போகிறாங்க. ஆனாலும் வெளியில தான் போக போகிறாங்க. ஏன்னா சாமி பயங்கரமாக கும்பிட்டுட்டு இருக்காங்க பேச்சியம்மா. அவங்க வீட்டுக்கு இருந்துட்டு என்ன பலமாக பூஜை நடக்குது அப்படிங்கிறாரு. உடனே அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பேச்சியம்மா என்ன நீங்கள் பேப்பர் படிச்சுட்டு இருக்கீங்களா? ஆமாம் பேப்பர் படிச்சுட்டு இருக்கேன், ராசி பலன் பார்க்குறேன். இந்த வாரம் பூமிக்கு ராசி பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பூமியோட ராசிக்கு இந்த வாரம் அவனோட அன்பான உறவுகள் அவனை விட்டு பிரியும் நேரம் அப்படின்னு படிக்கிறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்போ அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தா அஞ்சலியும் இந்த குழந்தைய வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு கழுத்தை பிடிச்சி தள்ள போகிறாங்க இந்த பூமி வந்துட்டு. ஏன்னா அந்த குழந்தை எனக்கு பிறக்கலையில அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வர்றதுனால வீட்டை விட்டு போக போகிறாங்க. போக போகிறதுனால இந்த அந்த படிக்கிறதுக்கும் அதுக்கும் ஒன்றா வரப்போதா இல்லை அதெல்லாம் சும்மாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க போகிறாங்களா? ஒன்றுமே புரியலை. எது நடந்தாலும் பொறுத்திருந்து நாளைக்கோ நாளான்னைக்கோ வரும் வாரங்களை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை மாதிரி நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.